சிங்கம்புணரி அருகே மிஞ்சி கிராமத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கொட்டு மழையிலும் நடத்தப்பட்ட பாரம்பரியமான கலாச்சார விளையாட்டான 50 அடி உயரமுள்ள வழுக்கு மரம் ஏறுதல் போட்டி. ஒரு குழுவிற்கு 9 வீரர்களாக 3 குழுக்கள் பங்கேற்ற இப்போட்டியில் வீரர்கள் சாகசம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே படமிஞ்சி கிராமத்தில் தீபாவளி பண்டிகை கொண்டாடும் விதமாக தமிழகத்தின் பாரம்பரியமான கலாச்சார வழுக்கு மரம் ஏறும் விளையாட்டுப் போட்டி கொட்டும் மழையிலும் நடைபெற்றது. ஒரு குழுவிற்கு 9 வீரர்கள் என்ற அடிப்படையில் 3 குழுக்களில் இருந்து 27 பேர் வழுக்கு மரம் ஏறும் வீரர்கள் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையிலும் வீரர்கள் எண்ணெய் பூசப்பட்ட 50 அடி உயரமுடைய வழுக்கு மரம் ஏறினர். இளைஞர்களின் இந்த சாகச முயற்சி அங்கு காண்போர் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.